நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
Ramanathapuram மாவட்டம் சாயல்குடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் மூவர் வீடு திரும்பிய போது தெருவில் கிடந்த 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கச் சங்கிலியை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மாணவர்களின் நேர்மையை பாராட்ட விரும்பிய போலீசார் பள்ளிக்கு சென்று மூவருக்கும் சால்வை அணிவித்து ரொக்க பரிசளித்தனர்.
ஒரு சாதாரண எளிய குடும்பத்திலிருந்து வந்த மாணவர்களோட நேர்மையை பாராட்ட வேண்டும் என்பதற்காக காவல்துறை சார்பாக அந்த மூன்று மாணவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி ஒரு ரொக்க பரிசையும் வழங்கி, அதே மாதிரி அந்த நகைகளுடைய உரிமையாளரும் ஒரு ரொக்க பரிசை வழங்கி, அந்த ரொக்க பரிசானது மற்ற மாணவர்களுக்கு ஒரு தூண்டுதலாக உந்துகோலாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பள்ளிக்கூடத்திலே வந்து இன்னைக்கு காவல்துறை சார்பாக ஒரு சிறிய பாராட்டு விழா நடத்தினோம்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.